முட்டு முட்டு வலியில வந்தோம்.
எத்தனை வருஷமா இருக்குங்க?
நாலு வருஷமா.
டாக்டர் யாராவது முன்னாடி பாத்துருக்கீங்களா?
ஆ, பார்த்தோம்.
ஐயாட்ட வந்தோடனே செட் ஆயிடுச்சுங்களா? டாக்டர்ல பார்த்ததுக்கு
இல்லை, இங்க வந்து பார்த்த பிறகுதான்.
இப்ப எப்படி உட்கார முடியுதுங்களா?
ஆ, உட்கார முடியுது.
கீழே உட்கார முடியாது, உட்காந்து சொல்லுங்க.
கீழே உட்கார முடியாது, உட்கார வச்சு இருந்தாரு.
ஐயா சாப்பாடுலாம் போடுறாருங்களா?
ஆ, போட்டார், சாப்பாடுலாம் போட்டா எல்லாம் சாப்பிட்டோம்.
ஏதாவது தட்சணை எதிர்பார்க்கறாங்களா?
இல்லை, எதுவும் இல்லை.
சொல்லுங்க, என்னால முடிஞ்சு தரேன்னு சொல்லுங்க.
என்னால் முடிஞ்சு நான் தருவேன்.
போரூர் தான்.
ஆ, சொல்லுங்க.
சேகுமணி தான்.
உங்க பேரு?
வள்ளியம்மா.
என்ன வழியில வந்தீங்கன்னா?
என்ன கால் தான் முட்டி வலி, உடம்பு வலிங்கிறது அது என்னன்னு தெரியல.
என்ன பார்த்தா அங்க பார்த்தா
முன்னாடி ஏதாவது டாக்டர் பார்த்துருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
அப்போ சுகர் பிபி வருவேன்.
இல்ல இல்ல, இந்த பிரச்சனை
இல்லை இல்லை, ஒன்றும் வரல. மீன் இப்போதான் ஒரு மாதம் ஆகுது.
கால் வலி எப்படி சொல்லிட்டு மாற
அதுதான் நான் இப்போ பரவாயில்ல.
இப்ப ஐயா வைத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாம் கரெக்டா?
ம், பரவாயில்ல பரவாயில்ல.
ஐயா சாப்பாடு போடுறாருங்களா?
ம், சாப்பிட்டேன்.
நல்லா இருந்துச்சு.
ஆ.
ஐயா ஏதாவது எதிர்பார்க்கறாரா காசு ஏதாவது?
எங்களால் முடிஞ்சது நான் செய்கிறேன்பா.
சொல்லுங்க.
பானுமதி என் பேர்.
எங்க இருந்து வரீங்க?
மெட்ராஸ், சென்னையிலேருந்து வரேன். மேடவாக்கம்.
என்ன என்ன வலி?
இடுப்பு வலி, முட்டி வலி. இடுப்பு வலி, முட்டி வலிக்கு வந்தேன். பாரு.
முன்னாடி ஹாஸ்பிட்டல் ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
ஆ, எல்லாமே நிறைய பா பாஞ்சு வருஷம் பார்த்தேன், சரியாகல. இப்போ பரவாயில்ல.
ஐயா தொட்ட உடனே உங்களுக்கு
ஆ ப ஆ செட் ஆயிடுச்சு.
ஐயா தொடாமலே சரி பண்ணாங்களா?
இது தொட்டது ஒன்றா தொட்டோன்னே நல்லா ஆயிடுச்சு.
சாப்பாடு போடுறாருங்க?
ஆ, சாப்பாடு நல்லா இருக்குது, சாப்பாடு போடுறாரு.
ஏதாவது எதிர்பார்க்கறாருங்களா?
இல்லை இல்லை, எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்ய.
மேடவாக்கத்துலேருந்து வரேன். பிரபு என் பேர். ஐயா பார்க்கறதுக்காக வந்தேன். முதுகு வலி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாஞ்சு வருஷமா இருக்கு. ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. இப்போ அதுக்காக சரி யூடியூப்ல பார்த்து ஐயா பார்த்துட்டு போகலாம், ஒரு தடவை எப்படின்னு பார்த்துட்டு போகலாம் வந்தேன்.
இப்ப வலி பரவாயில்லைங்களா?
இப்போ வலி கொஞ்சம் தாங்குற மாதிரி இருக்கு, பரவாயில்ல.
சாப்பிட்டீங்களா? சாப்பாடு போட்டாரா?
அன்னதானம் போட்டாரு, சாப்பிட்டோம். நம்மளா முடிஞ்ச காணிக்கை எதனா கொடுத்துட்டு போகணும்னு கொடுக்கணும்.
சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
ஆ, சாப்பாடு நல்லா இருந்தது. ஐயா பார்க்கறதுக்காக வந்தேன். பாஞ்சு வருஷமா அந்த முதுகு வலியில இருக்கேன். இப்போ வந்து லாஸ்ட்டு ரெண்டு வருஷமா ஸ்ட்ரோக் வந்துச்சு. லெஃப்ட் சைடு ஃபுல்லாக பெயின் அதிகமாக இருக்கும். இப்போ ஐயா வந்து கொஞ்சம் பார்த்த பிறகு மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது.
எதை பார்த்துட்டு வந்தீங்க?
யூடியூப் பார்த்தா வந்தோம். நேற்று பார்த்துட்டு கால் பண்ணாங்க. நேற்று நைட்டு பேக் பெயின் இருக்குது, என்னால் கீழே உட்கார முடியாதுன்னு, நீ வா பார்க்கலாம் அப்படின்னாரு. சரி, அதெல்லாம் கிளம்பி வந்ததுக்கு இப்போ பரவாயில்ல, நடக்க முடியுது.
வந்ததுக்கு சரியாயிடுச்சுங்களா?
பேர் விஜயலட்சுமி, மேடாவத்துலேருந்து வரோம். யூடியூப்பை பார்த்து ஐயாவை பார்க்க வந்தோம். ஐயாவை பார்க்க வந்தோம். இங்கே வந்து கை கால்லாம் ரொம்ப வலி இருக்குன்னு சொன்னேன். இப்போ பரவாயில்ல, எனக்கு நடக்க முடிஞ்சு. கீழே உட்கார முடியாமல் இருந்தேன். இப்போ பரவாயில்ல. ஐயாவை பார்த்து
சொல்லுங்க, எத்தனை வருஷம் வலி இருந்தது?
பதினஞ்சு வருஷமா வலி இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஓசூர்லேருந்து வரேன். என் பேர் ஸ்ரீதர். என் தம்பி சொல்லி தான் இங்கே வந்தேன்.
கொஞ்சம் மைக் கீழே இருக்கு. ஆ.
ஐயா வரணும்னு சொன்னாங்க. வந்து ஃப்ரீயாக இருக்கும். அன்னதானம் போட்டாங்க. நான் என்னால் முடிஞ்ச காணிக்கையை செலுத்திட்டேன். நம்பிக்கையில இருக்கேன், நல்லா இருக்கு. என் மச்சானையும் கூப்பிட்டு வந்திருக்கேன். அவருக்கும் பிரச்சனை இருக்குது. வந்தால் சரியாயிடும்னு ஒரு நம்பிக்கை.
நீங்க முன்னாடி வந்ததுக்கு இப்ப பரவாயில்ல.
இப்போ பரவாயில்லைங்க, கொஞ்சம் நல்லா இருக்கு.
முன்னாடி ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தீங்க,
இருக்குங்க, நிறைய ஆறு வருஷமா நான் மாத்திரை சாப்பிட்றேன்.
என்ன சொன்னாங்க ஐயா?
கேஸ் ட்ரபிள் இருக்கும். இப்போ பரவாயில்லைங்க.
ஐயா பார்க்க வந்தேன். யூடியூப்பில் பார்த்தேன். யூடியூப்பில் பார்த்து தான் வரேன். ஐயா சாப்பாடு போட்டாங்க, நல்லா இருந்துச்சு. சாப்பாடு நல்லா இருந்துச்சு. காசுலாம் எதுவும் கேட்கல. என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பே நான் பண்ணுறேன்.
என் பேர் ரகுவீருங்க. பெரம்பூர் ஜவஹர் நகர்லேருந்து வர்றேன். நைட்டு தூக்கம் இல்லாததுக்காக வந்தேன். முட்டி வலியும் இருந்தது. ரெண்டு வருஷமா இருக்கு முட்டி வலி. தூக்கம் வந்துட்டு ஒரு நாலு வருஷமா தூக்கம் இல்லை. இங்க வந்திருக்கேன். ஐயா சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த முட்டி வலி இப்போ சரியாயிடுச்சு. இந்த ம- அன்னதானத்து அன்னதானம் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. என்னால் முடிஞ்ச காணிக்கையை நான் கொடுக்குறேங்க ஐயாக்கு.
என் பேர் விஜயாங்க.
ம்.
சரியா பேச முடியாம இருந்தேன். பேசினாலும் வாய் எடுத்தாவே ஜால வலிக்கிற மாதிரி இருந்தது. இப்படி ஐயா கிட்ட வந்து இப்ப பரவாயில்லைங்க.
ஐயா பத்தி இனிமே சொல்லுவீங்களா எல்லாருக்கும்?
ஆ, நல்லா சொல்லுவாங்க, நல்லா பண்ணிட்டாங்க.
சரி.
ரொம்ப நன்றிங்க.
மதுரையிலிருந்து வரேன். ஐயா பக்கத்து வந்தேன். யூடியூப்ல பார்த்து ஃபோன் பண்ணேன். ஐயா வசனம் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வந்தேன். அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டேன். சாப்பாடெல்லாம் இருந்து சாப்பிட்டு ஐயா இது பண்ணேன். கை கால் வலி இருந்தது, எனக்கு சரியாயிடுச்சு ஐயா. கை கால் வலியும் எல்லாம் இருந்தது, இப்போ பரவாயில்ல ஐயா.
எத்தனை நாளா இருந்துச்சு வலி?
இது ஒரு வருஷம் ஆகுது ஐயா. ஒரு வருஷமா இது கை கால் வலி, இப்போ பரவாயில்ல ஐயா.
வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து வரேன். ஏற்கனவே ஒரு வாட்டி கால் வலி இடுப்பு வலியோடு வந்தேன், நல்லா ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு வாரமாக கழுத்து இப்படி அப்படி திருப்ப முடியாத இருந்தேன். எரிச்சல் இருந்தது, அந்த எரிச்சலும் போயிடுச்சு. இப்போ கழுத்துலாம் நல்லா இருக்கு. அன்னதானம்லாம் போடுறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வர்றப்ப நான் இங்கே வந்து நல்லா ஆக்கின்னு போகிறேன். நான் எனக்கு த மனசு கஷ்டமா இருக்க சொல்ல இங்கே வரேன். நான் எனக்கு நல்லா ஆயிடுது, தெம்பா இருக்கேன். என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்கிறேன். என்னால் முடிஞ்சது தான் காணிக்க போகிறேன். அவங்க யாரும் தொந்தரவு பண்ணல. மனசு நிம்மதி இல்லாத சொல்ல நான் இங்கே வந்து உக்காந்துட்டு கூட எழுந்து போவேன். எனக்கு அதுதான் இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வரணும். மனசு கடவுள் எல்லாரையும் கூட்டிட்டு வரணும். வியாதிக்காரங்கள்லாம் எங்கெங்கேயோ இருந்தோம், எங்களுக்கு தெரியாத இருந்தது. எவ்வளோ வைத்தியம் பண்ணேன் நான். உடம்பெல்லாம் அப்படி வலிக்கும். என்னால உள்ள வந்ததுமே எனக்கு உடம்பு வலியெல்லாம் நல்லா போயிடும். இப்ப நல்லா இருக்கு எனக்கு.
நான் அம்பத்தூர்ல இருந்து வரேன். பத்து வருஷமா ரொம்ப கால் வலி, என்னால் தாங்க முடியல. வீடியோவில் பார்த்தேன் ஐயா நல்லா பார்க்குறாங்கன்ட்டு, அதனால இடம் தேடி அட்ரஸ் பிடிச்சி நான் வந்தேன். நல்லா வந்த உடனே சாப்பாடு போட்டாங்க, அன்னதானம் சாப்பிட்டேன். இப்போ நல்லா ஐயாரும் நல்லா உருவி விட்டாங்க, உருவி விட்டாங்க, நல்லா ஆயிடுச்சு. இப்போ எனக்கு நல்லா நடக்க முடியுது. அந்த கண்ட காலில் ரொம்ப வலி, அப்படியே நரம்பு இழுத்தா மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ இல்லை அந்த வலி. இந்த கையை தூக்கவே முடியல. ஒரு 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 வாரமா இப்போ இந்த கை தான் ரொம்ப வலி. இப்போ அந்த வலியும் இல்லை. ரொம்ப நன்றி ஐயா. ஆ நான் சொல்லுவேன், நான் எங்க வீட்டாண்ட இருந்து எல்லாரையும் கூட்டு வரேன்.
அங்க போய் என்ன பார்க்காத.
அம்பத்தூர்ல இருந்து கூட்டு வரேன். நிறைய பேர் இந்த கால் வலியில தான் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க நம்ம வீட்டாண்ட. நான் எல்லாரையுமே கூட்டு வரேன்.
ஐயா ஏதாவது காசு எதிர்பார்க்க?
இல்ல, காசெல்லாம் அவர் கேட்கவே இல்லை. நம்ம இஷ்டப்பட்டு எவ்வளவோ நம்ம இஷ்டப்பட்டு கொடுக்கறது தான். மற்றபடி அவர் எதுவுமே காசே கேட்கல.
ஐயா துணை. நான் என் பேர் ஸ்ரீ சிவா. நான் திருப்பூர்ல இருந்து வரேன். எனக்கு நிறைய பிரச்சனை இருந்தது. யூடியூப் பார்த்து அது மூலயமா தான் இங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன். ஏழு எட்டு மாசமா போகணும் போகணும்னு சொல்லி இன்னைக்குதான் அது போறதுக்குரிய வாய்ப்பு கிடைச்சது. காலெல்லாம் சரியான வலியா இருந்தது. இன்னைக்கு ஐயா நாமம் கொடுத்து நீ விட்டதுல எல்லா வலியும் சரியாயிருச்சு. நல்ல நிம்மதியா திருப்தியா போறேன். இங்க வாரம் ஆனா ஞாயிற்றுக்கிழமை தவறாம உச்ச படிப்பும் அன்னதானமும் நடக்குது. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா அன்னதர்மம் பண்ணுங்கன்னு ஐயா அன்னைக்கே சொல்லியிருக்கிறாரு. ஐயா சொன்னதை வழி வழியா பின்பற்றி நல்ல முறையா நடத்திட்டு வராங்க. எல்லா மக்களும் வரணும், வந்து எல்லா நோய் நொடிகளும் நீங்கி எல்லா பிரச்சனைகளும் நீங்கி நிம்மதியா சந்தோஷமா போகணும். வரக்குள்ள எவ்வளவு கவலைகளோட வந்தாலும் எவ்வளவு தொல்லைகளோட வந்தாலும் போகும்போது நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் திருப்தியோடும் ஐயாவுடைய அருளோடையும் போகணும்னு கேட்டுக்கிறேன். எல்லா மக்களும் அன்பு கொடி மக்களா ஒண்ணுக்கொண்ணு ஒருத்தர் ஒருத்தர் சொல்றதை கேட்டு நிரப்பா இருந்து சந்தோஷமா வாழணும். ஐயா உண்டு. ஐயா வந்து எனக்கு அவ்வளவு வேணும் இவ்வளவு வேணும் காணிக்க கொடுன்னு சொல்லி கேட்கறது இல்ல. இங்க வாரம் தவறாம அன்ன தர்மம் நடக்குது. அந்த அன்ன தர்மத்துக்கு நம்மால என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நம்ம அன்ன தர்மத்துக்கு நம்ம காணிக்கையா செலுத்துறோம். நம்ம விருப்பப்பட்டு தான் செலுத்துறோம். அதுவே வந்து நமக்கு ஐயாவுடைய வைகுண்டத்துல இடம் கிடைக்க வழிவகுக்கும். எல்லா மக்களும் அன்னமும் நீரும் குடிச்சு சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்.
வரும்போது நிறைய குழப்பத்தோட வந்திருப்பீங்க.
ஆமா, மனக்குழப்பத்தோட வந்தேன். இப்ப நல்லா தெளிவோட போறேங்க. எல்லாரும் என்னைய மாதிரி என்ன பிரச்சனையோட வந்தாலும் நிம்மதியா தெளிவா போகணும்னு ஐயாவை வேண்டி. போரூர் ஐயா கோயிலு இங்க நீங்க எந்த மக்கள் எங்கிருந்து வந்தாலும் கிண்டி வந்து கிண்டியில இருந்து போரூர் வந்து போரூர் ஐயா கோயில்ல இங்க வந்து தர்மபதியில எல்லாரும் அன்னமும் நீரும் குடிச்சு ஐயாவோட உச்சி படிப்பு படிச்சு சந்தோஷமா உங்க கவலைகள் எல்லாம் தீர்த்துட்டு நிம்மதியா போகணும். ஐயா துணை.
ஐயா ஒளி ஐயா, நான் போரூர் ஐயா குறித்து பேசுறேன். ஞாயிற்றுக்கிழமை வாரத்துல ஒரு நாள் தான் பண்ணி தர்றேன். இப்போ ஜூன் பிறந்துருச்சு, இன்னும் ஒரு வாரம் ஆகட்டும், அது ஒரு செவ்வாய் வியாழன் போடுவேன். நீங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு பன்னெண்டு பன்னெண்டரைக்குள்ள வந்துடணும். வந்துட்டீங்கன்னா நான் கணக்கு நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வராதீங்க, நான் இருக்க மாட்டேன், வெளியில போயிடுவேன். அதுக்கு முன்னாடியே தயவு செய்து வந்துருங்க. கை வலி கால் வலி எதா இருந்தாலும் சரி, நான் ஐயா கிட்ட கேட்டு நான் சரி பண்ணி தருவேன். நான் பண்றது இல்லை, அவர் தான். அதே மாதிரி கை வலி கால் வலி உள்ளவங்களுக்கு நான் என்ன ஒரு உதவி சரி பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி வீட்டுல இருக்க மக்கள் சொல்லி இந்த மாதிரி பண்ணீங்கன்னா வழியே வராதுமான்னு இருக்கிறேன். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா படி வழி வரும்னு சொல்லியே விட்டுக்கிறேன். அதே மாதிரி அட்ரஸ் சொல்லியா போரூர் ஐயா கோயில் அப்படின்னு கூகுளில் போட்டீங்கன்னா அட்ரஸ் வந்துடும். ஐயா உண்டியா.